ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டணும். இன்றைக்கி என்ன சமையல் சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து மிதுசு சாப்பிட்டுட்டு இருக்கான். கட்டலாம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து மீன் பொரிச்சது, அடுத்து வந்து காலையில் வந்து சேமியா, அடுத்து ரைஸ் வந்து புளி சாதம். இப்போ நான் ரைஸ் வச்சுட்டு அப்புறம் இதில் ஒரு கவர் வச்சுட்டு ஒரு மீன், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். அதே மாதிரி தான் மிதுனுக்கும் கொஞ்சம் லஞ்ச் பேக் எங்க ஸ்நாக்ஸ் வச்சாண்டாமா கொண்டு போண்டா, நான் போ கொண்டு போ.
மனமே உன்னால.
ஸ்நாக்ஸ் வச்சலாம். கடலை முட்டாய் கடலை மிட்டாயும் முறக்கும் வச்சு மூட வேண்டியதான். மிது அவசரப்பட்டு இருக்கேன். ஓடு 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 ஓடு, அச்சமில்லை ஓடு, அச்சமில்லை ஓடு. டேய் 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 நில்லு. வச்சா நீ உனக்கே தெரியலையாம்மா, நேத்து எடுக்காம போனேன். போட்டியாம்மா மூஞ்சில பவுடர் போட்டியா?
வேண்டாம்.
எதுக்கு பவுடர் போடாண்டா, போடு.
எப்போ வாங்க, எப்படி தான் இதான் ஆக போகுது.
என்ன ஆகாட்டு. இந்த ஒரு புடியை வாங்கு, இந்த ஒரு புடியும் ஓவரா காட்டாத என்ன, இந்த ஒரு புடியும் வாங்கு.
வாந்தி வர மாதிரி உள்ள இது பண்ணி
தண்ணி போடாம டை போடாம போ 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 போ.
கையில தான் வச்சுட்டு இருந்தேன், அதை காணல.
அச்சமில்லை ஓடு மிதுஸ் செல்லம். பாய் பாய் பாய். இங்க பார்த்து சொல்லணும். பொடி ஒன்றை விட்டுட்டு போனா போதும் முக்கியம். ஸ்கூல் ஒட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.